நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன் எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுக்குறாங்க
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நிர்மல்குமார் கடைசியாக எப்போ பேட்டி கொடுத்தாரு?
சார். இப்போ விருது வழங்க அந்த கல்வி விருது அந்த நிகழ்ச்சியில் ஆ பத்து நாள் இருக்கும் சார்.
இப்போனா எப்போ அது? பத்து நாள் இருக்குமா? அப்புறம் நான் தான் சொல்கிறேன்ல, பத்து நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை. இனி நிர்மல்குமார் பேட்டி கிடையாது.
ம்
தலைவர் வந்து சொல்லிட்டாரு, இனி நீங்கள் பேசக்கூடாது சொல்லிட்டாரு. தலைவர் எப்போ சொன்னார்? நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. ஏன் பேசக்கூடாது? நீ பேசுனது வைரல் ஆயிடுச்சு, கரெக்டாக வேறு பேசுகிறீங்க, அதனால் இனி உனக்கு கிடையாது, அவ்வளோதான். ஆதவ் அர்ஜுன் எப்போ பேசினார்?
சார் அது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும் நினைக்கிறேன். ஒன்றரை மாதம் முன்னாடி.
ஆ, அப்போ தான் கொஞ்சம் அப்டேட் ஆகிறீங்க, புரியுதா?
ம் அதில் வந்து புஸ்ஸி ஆனந்தோட பேரும் போட்டு இவருடைய வழிகாட்டுதலின்படியும் இயங்கணும்.
அதாங்க நான் சொன்னேங்க, தலைவர் வந்து நேரடியாக சொல்ல மாட்டார். தலைவர் வந்து என் மூலியமாக தான் சொல்லுவார், நான் தான் சொல்லுவேன், அவ்வளோதான். நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. சரிங்க, தலைவரை பார்க்கலாமா? என்னை பார்த்தீங்கன்னா தலைவரை பார்த்த மாதிரி. தலைவர்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா தலைவர்கிட்ட சொன்ன மாதிரி. தலைவர் இதோட எப்போ பார்ப்பீங்க? வேறு ஏதாவது நிகழ்ச்சி வரும்போது பார்ப்பார். அப்போ கூட உங்களை கிட்ட விட மாட்டோம், தூரத்துலேருந்து சல்யூட்டு வணக்கம் ஏதாவது வச்சுக்கணும், அவ்வளோதான். கட்சியாங்க இது.